காமராஜராக இருக்கட்டும், எம்ஜிஆராக இருக்கட்டும், ஜெயலலிதாவாக இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இப்போ ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவர்களில் யார் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம் சார்?
ம் ம் எங்களை பொறுத்த வரைக்கும் யார் செஞ்சாங்கன்றதை விட யார் கெடுதல் பண்ணலன்றதை எடுத்துக்கினீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு நல்லதே செய்ய வேணாம், நீங்கள் அமைதியாக இருந்தால் நாங்கள் வாழ்ந்துட்டு போயிடுவோம். தொழில் ரீதியாக காலி பண்ணாங்க. அடுத்தது நம்மளோட வாழ்க்கையை வாழ்வாதாரத்துக்கான இடங்களை காலி பண்ணாங்க. இப்போ இது போகிற வர ஜட்ஜாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், எங்களை திட்டுறாப்புல. மீனவர்கள் வந்து சாலையை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க, அவங்க மீன் மார்க்கெட்டை வச்சுக்கின்னு எங்களை போகிற உங்களுக்கு போகிற வர்றதுக்கு இதுவாக ரோடுன்னு கேட்குறேன். உங்களோட உண்மையான ரோடு தோ இருக்குது, ஏன் அந்த சாலையும் ஆக்கிர இதை இது பண்ண அகலப்படுத்த மாட்டீங்க? இவங்களோட அதிகாரம்ன்றது நம்மக்கிட்ட ஓட்டுகளை வாங்கின சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஓட்டு போடும்போது அவங்க கையேந்தி நம்மக்கிட்ட ஓட்டு கேட்குறாங்க. ஓட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம மனுவை ஏந்தி போய் நம்ம நிற்கிறோமே தவிர அதை வந்து க கனிவோட பரிசீலனை பண்ணி அதை வந்து நிறைவேற்றுறதுக்கான சட்டமன்ற உறுப்பினராக இல்லை.
If Tamil நேயர்களுக்கு வணக்கம். நான் Anburagoth. இன்றைய நிகழ்ச்சியின் சிறப்பு விருந்தினர் நெய்தல் மக்கள் கட்சியோட தலைவர் திரு kbharathi அவர்கள் இருக்காங்க. அவங்ககிட்ட சில கேள்விகள் கேட்கலாம், வாங்க போகலாம்.
வணக்கம்.
சார் வணக்கம், நலமா இருக்கீங்களா?
வணக்கம், நல்லா இருக்கும்.
நெய்தல் மக்கள் கட்சியை பதிவு பண்ணி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பதிவு பண்ணியிருக்கீங்க. செயல்பாடு எப்படி இருக்கு?
மீனவ மக்களுக்குன்னு ஒரு கட்சி ஒன்று வேணும் அப்படின்ட்டு த தமிழகத்தில் ஒரு இருபது இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு மேலே பல்வேறு மாவட்டங்களில் பணி செஞ்ச பல்வேறு மீனவர் அமைப்புகள்லாம் ஒன்று சேர்த்து இந்த நெய்தல் மக்கள் கட்சியை வந்து தொடங்கியிருக்கோம். இது ஜனவரி முப்பத்தி ஒன்று தான் தொடங்கியிருக்கோம். இப்போ வந்து பதிவு செய்கிறதுக்கான பணிகள் வந்து போய்கின்னு இருக்குது. இது எதுக்காக கொண்டு வந்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு காலத்தில் மீனவர் இயக்கங்களாக மீனவ மக்களுக்கு தேவையான கோரிக்கைகளையோ இல்லைன்னா மீனவ மக்களுக்கு தேவையான திட்டங்களையோ அரசுக்கிட்ட கொண்டு போகணும்னா ஒரு பத்து விஷயங்கள் வச்சிங்கன்னா அதில் ஒரு நாலஞ்சு விஷயங்கள் வந்து ஏற்றுக்குன்னு அது பேரில் ஒரு மரியாதையாக அதை செயல்படுத்துறதுக்கான முதல்வர்கள் இருந்தாங்க, இல்லைன்னா ஒரு சில அமைச்சர்கள் இருந்தாங்க. இப்போ காலப்போக்கில் பார்த்தீங்கன்னா மீனவர் அமைப்புகள் வைக்கக்கூடிய எந்த கோரிக்கையும் அவங்க பார்க்கறது இல்லை. இன்றைக்கி கூட்டணியில் இருக்கக்கூடிய கட்சிகள் வைக்கக்கூடிய கோரிக்கையே ஆளுங்கட்சியாக இருக்கிறவங்க வந்து அமல்படுத்துகிற இதை விட்டுட்டு வேற யாருக்காகவோ ஆட்சி நடத்தக்கூடிய ஒரு சூழலை வந்து பார்க்குறோம். அப்படி இருக்கும்போது எங்களுக்கான அரசியல் பிரதிநிதித்துவம் வந்து அறவே கிடையாது. இப்போ காலங்காலமாக வசிக்கக்கூடிய இடங்கள்ல நம்ம வாழ்கிறதுக்கான நம்ம உரிமை வந்து மறுக்கப்படுது. கடலில் நம்ம காலங்காலமாக மீன்பிடி தொழில் செஞ்ச இடங்கள்ல வந்து மீன்பிடி தொழிலை தவிர மற்ற திட்டங்களுக்கு வந்து முன்னுரிமை கொடுக்கக்கூடிய ஒரு சூழல் ஓடுது. இதுக்கெல்லாம் காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகாரம் மட்டும்தான். வெறும் நீ வாக்காளர்களாக இருந்த மீனவ மக்களை வேட்பாளர்களாக மாற்றணும். வேட்பாளர்களாக இருக்கக்கூடிய மீனவ மக்களை வந்து அரசியல் அதிகாரத்துக்கு கொண்டு போகிறது தான் எங்களோட நோக்கம். யார் கையில் வந்து இன்னைக்கு ஏதோ ஒரு கட்சிக்கிட்ட வாக்களிக்கிறோம், அவங்க வந்து நம்மக்கிட்ட ஓட்டுகளை வாங்கும் போது உங்களுக்கு தேவையான எல்லாத்தையும் பண்ணுறேன்னு சொல்கிறாங்க. ஓட்டு வாங்கிக்கின்னு போன பிறகு பார்த்தீங்கன்னா யாருக்காக ஆட்சி நடத்துகிறாங்கன்னு தெரியல. நம்மளை வந்து எந்த அடிப்படை வசதியும் நமக்கு செஞ்சு கொடுக்கறதில்ல. நாம் சொல்லக்கூடிய எதையும் அவங்க வந்து கவனத்தில் எடுத்துக்கிறது இல்லை. கட்சி முடி மேலிடம் என்ன முடிவு செய்தோ அதுக்கு தேவையான வேலையை மட்டும் பார்த்துக்கின்னு போகிறாங்க. ஒரு சில மீனவருக்கான ஒரு சில நிவாரண திட்டம் அது இதை பண்ணுறதை நம்ம பார்க்க முடியாது. அடிப்படை விஷயம்னு பார்த்தீங்கன்னா பட்டான்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். பாட்டம் முப்பாட்டம் காலம் தொட்டு தொன்று தொட்டு நம்ம இருந்த ஒரு ப பூர்வ குடிங்க கடற்கரையை ஒட்டி இன்னைக்கு நிலத்துல வாழக்கூடிய மக்களுக்கு ஏக்கர் கணக்கில் வச்சிருந்த இடம் வச்சிருந்தவங்களுக்கு கூட பட்டாவை கொடுத்துட்டு அவங்க அடுத்த கட்ட வாழ்வாதாரத்தை நகத்துக்கு வேலையை பார்க்குறாங்க. ஆனால் கடற்கரையில் மீனவ மக்கள் எல்லாருமே ஒரு சின்ன சின்ன குடிசைகளை போட்டு அவங்க வாழக்கூடிய இடங்களுக்கு ஒரு ம மனைப்பட்டாவை வந்து வாழ வழங்கக்கூடியவருக்கு ஒரு முதல்வருக்கு கூட அந்த அந்த இதை வை தெரியவில்லை இது வரைக்கும். இது வரைக்கும் எழுபத்தைந்து ஆண்டுகள் இது வரைக்கும் இருக்கு. நான் நாடு சுதந்திரம் அடைஞ்ச பிறகு நம்மளை ஆண்டுகன்னு இருக்காங்க. நாமளும் ஒவ்வொரு சட்டமன்ற தேர்தலில் வாக்களிச்சுன்னு இருக்கோம். வாக்கு நம்ம கிட்ட இருந்து வா ஓட்டுகளை வாங்கின சட்டமன்ற உறுப்பினரும் கவலைப்படுறது இல்லை. இல்லை அங்கிருந்து அமைச்சராக அதிகாரத்துக்கு போனவங்களும் நம்மளை கண்டுக்கல. ஒட்டு மொத்தமா முதல்வர் ஏதாவது செய்வார், ஒரு சிறப்பு தீர்மானம் போட்டு கடற்கரையில தொன்று தொட்டு வாழக்கூடிய இடங்கள்ல வாழக்கூடிய மக்களுக்கு நாங்க பட்டா வழங்குறதுன்னு முடிவு செஞ்சுட்டுன்னு ஒரு சிறப்பு தீர்மானம் போட்டால் ஒரே ஒரு தீர்மானத்துல வேலை முடியும். ஆனா அந்த பார்வையும் இல்லை, எங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கணுன்ற எண்ணம் இல்லை. இதையெல்லாம் பார்க்கும்போது நமக்கான அரசியல் பிரதிநிதித்துவத்தில் இல்லை. நம்மளோட குரல் வந்து சட்டமன்றத்திலேயோ பாராளுமன்றத்திலேயோ யாரும் நமக்காக பேசுறது இல்லை. இதையெல்லாம் பார்த்துட்டு அதிகாரத்துக்கு மீனவ மக்களை கொண்டு வரணும். இது சாத்தியமான்னு பார்த்தீங்கன்னா கடற்கரையில் பதினாலு கடலோர மாவட்டங்கள் இருக்கு, முப்பத்தி ஏழு கடலோர சட்டமன்ற தொகுதிகள் இருக்கு. அதனால இது சாத்தியம் அப்படின்னு வர ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அதை நிரூபிக்கக்கூடிய வகையில தான் இந்த நெய்தல் மக்கள் கட்சி தொடங்கி இருக்கும்.
மீனவ சமுதாயம் அப்படின்னாலே ஊர் கட்டுப்பாடு இருக்கும், பஞ்சாயத்தர்கள் இருப்பாங்க. இந்த ஒற்றுமையிலேயே நீங்க வந்து உங்களுக்கான தேவைகளை நீங்க பூர்த்தி பண்ணிக்கலாம் அரசியல் ரீதியாகவும்.
கண்டிப்பா.
ஆனா இதை தவிர்த்து உங்களுக்கு கட்சி தேவை அப்படின்றது உங்களுடைய அதிகாரம், ஆட்சி, அந்த அதிகாரத்துல உங்க குரல் ஒலிக்கணும் அப்படின்ற ஒரே நோக்கத்துல அப்படின்னு சொல்றது சரியானதா இருக்குமா சார்?
இப்போ வந்து ஒவ்வொரு மீனவர்கார கிராமமும் கட்டுக்கோப்பாக இருக்குன்றதுல ம மறுக்கவே முடியாது. இப்போவும் கட்டுக்கோப்பாக இருக்கான்னு கட்டுக்கோப்பாக இருக்குது. ஆனால் இவங்களோட அதிகாரம்ன்றது நம்ம கிட்ட ஓட்டுகளை வாங்கின சட்டமன்ற உறுப்பினர்கிட்ட ஓட்டு போடும்போது அவங்க கையேந்தி நம்மக்கிட்ட ஓட்டு கேட்குறாங்க. ஓட்டு போட்டதுக்கப்புறம் நம்ம மனுவை ஏந்தி போய் நம்ம நிற்கிறோமே தவிர அதை வந்து க கனிவோட பரிசீலனை பண்ணி அதை வந்து நிறைவேற்றுறதுக்கான சட்டமன்ற உறுப்பினராக இல்லை. இல்லை நம்மளோட தேவையை சட்டமன்றத்துங்களில் பேசி அங்கே இருக்கக்கூடிய மீன்வளத்துறை அமைச்சர்கிட்ட வந்து கோரிக்கை நிறைவேற்றுறதுக்கான சட்டமன்ற உறுப்பினரோ இல்லை முதல்வர்கிட்ட வந்து போய் ஒரு விஷயத்தை வந்து பேசி வாங்கி கொடுக்குற சட்டமன்ற உறுப்பினரெல்லாம் இன்னைக்கு இல்லை. அதனால இதையெல்லாம் பார்க்கும் போது நம்ம நமக்கான நமக்கு நாம தான் குரல் கொடுத்தாகணும். அப்போ நாம நம்ம கிட்ட ஓட்டு வாங்கின்னு போய் அதிகாரத்தில் இருக்கிறவங்கள இன்னைக்கு முப்பத்தி ஏழு சட்டமன்ற தொகுதி கடலோரத்தில் மட்டுமே, உள்நாட்டில் ஒரு பதினஞ்சு கடலோர சட்டமன்ற இது உள்நாட்டு மீனவர்கள் வாழக்கூடிய அதிகமாக வசிக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு சட்டமன்ற தொகுதிகளை நாங்கள் பார்த்துருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது தொகுதிகள் வந்து ஒரு இலக்கா வச்சு தான் நாங்கள் வந்து இறங்க போகிறோம். இது நிச்சயமாக எங்களோட உரிமைகளை வந்து வாங்கி தரோம்னு நம்ம வந்து நினைக்கிறோம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா வெறும் பட்டா விஷயம் மட்டும் இல்லை, இன்னைக்கு கடல்ல நான் காலங்காலமாக மீனவர்னாலே மீன்பிடி தொழில் இன்றியமையாத ஒரு தொழில். இது வரைக்கும் சுனாமிக்கு முன்னால் வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா கடலை பற்றி யாருக்கும் பெரிய அபிப்பிராயம் இல்லை. கடலில் வந்து வேற ஒரு வகையாக முதலீடு செய்யலாம், கடல்ல இருந்து வேற ஏதாவது பொருளாதாரம் ஈட்டலாம் என்ற பார்வை கிடையாது. மீனவ மக்களோட அந்த மீன் வளமும் மீனவரோட வாழ்வாதாரத்தையும் அவங்கள மேம்படுத்துறதுக்கு நிறைய விஷயங்களை வந்து பண்ணணும்னு நினைச்சாங்க. ஆனால் இன்னைக்கு உலக நாடுகளில் எப்படி வந்து கடலும் கடற்கரையும் வந்து பயன்படுத்துகிறாங்களோ அந்த மாதிரி இந்தியாவையும் மாற்றணும்னு ஒரு ஒரு கொள்கையை உருவாக்கிட்டு அதில் தமிழ்நாடு ரொம்ப முனைப்பாக இருக்குது. அந்த வகையில் வந்து இன்னைக்கு கடலில் பல்வேறு திட்டங்களை கொண்டாட போகிறாங்க. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கடலை வந்து குத்தகை விடுறதுக்கு இதுவே போட்டாங்க. ஒரு பத்திரிகையில் ஒரு செய்தியை போ கொடுத்துட்டு உங்களுக்கு கடலில் எத்தனை ஏக்கர் வேணும், எத்தனை ஆண்டு குத்தகை வேணும், நீங்கள் டெண்டரில் நீங்கள் எழுதி போட்டிங்கன்னா தாராளமாக உங்களுக்கு அரசு உங்களுக்கு ஒதுக்கீடு செய்ய தயாராக இருக்குது.
ஜியோ பாஸ் பண்ணாங்க.
அந்த இடத்துல மீனவர்கள் மீன் பிடிக்கிறாங்களா இல்லை அவங்களோட தொழில் பாதிக்கும், அவங்களோட வாழ்வாதாரம் பாதிக்கும், இதெல்லாம் கவலையே கிடையாது. அவங்களுக்கு தேவை பொருளாதாரத்தை ஈட்டணும் அப்படின்ற ஒரு புது திட்டத்தை வந்து வச்சுக்கின்னு மறைமுகமாக இந்த வேலையை வந்து பண்ணிட்டு இருக்காங்க. கடற்கரையிலன்னு பார்த்தீங்கன்னா டூரிசத்தை வந்து டெவலப் பண்ண போகிறோம், மீனவர்கள் வந்து கடற்கரையை வந்து பயன்படுத்த தெரியல அப்படின்ட்டு ஒரு ரெண்டு மீனவர் கிராமத்துக்கு இடையில வந்து பொது பயன்பாட்டு இடங்கன்னு காலங்காலமாக நம்ம வச்சிருப்போம். வாழ்றதுக்கு இரநூறு ஸ்கொயர் ஃபீட்டு முந்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் குடிசை இருந்தாலும் ஏக்கர் கணக்கில் மீனவர்கள் வந்து இடத்த வச்சிருப்பாங்க. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இந்த மீன்பிடி தொழிலுக்கு அவ்வளோ பெரிய இடம் தேவைப்படும். ஒவ்வொரு மீனவர் கிராமத்திலையும் பெருவலைன்னு ஒன்று இருக்கும். அது ஒரு குறிப்பிட்ட சீசனில் பயணம் போடும்போது அதுக்கு மிகப்பெரிய பரப்பளவு இடம் தேவைப்படும். அதே மாதிரி கடல் அரிப்பு வந்து வரும்போது இல்லை புயல் வரும்போது படகுகளை வந்து பாதுகாப்பான வைக்கிற இடங்கள்ல வைக்கிறதுக்கான ஒரு பொது பயன்பாட்டு இடம். எந்த பார்வையும் கிடையாது. இவ்வளோ இடம் காலியாக இருக்குது, இந்த இடத்த யாருக்காவது பதினஞ்சு வருஷம் முப்பது வருஷம் லீஸுக்கு விட்டு அது மூலம் வருவாய் ஈட்டணும். இதெல்லாம் உங்களுக்கு வருவாய் ஈட்டுறதுக்கு வேறு வேலையே இல்லையான்னு கேட்குறேன். இந்த ஏன் தொழில் என் பாட்டன் முப்பாட்டம் காலத்தில் நாங்கள் பயன்படுத்துகிறோம். ஒவ்வொருத்தரும் அஞ்சு வருஷம் பயன்படுத்தினா அதுக்கு பட்டா வாங்கி வச்சுட்டு என் பேரில் பட்டாக்குதுன்றான். எங்க நாங்கள் இத்தனை ஆண்டுகளாக வச்சுன்னு இருக்கோம், தலைமுறை தலைமுறையாக நாங்கள் வச்சுன்னு இருக்கோம். அதுக்கு எந்த பட்டாவையும் எங்களுக்கு கொடுத்து அதுக்கான உத்தரவாதத்தை கொடுக்கல. எல்லாம் காசு காசுன்னு இருக்கு. இன்னைக்கு மீன்வளத்துறை மூலம்னு பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் மட்டுமே ஆறாயிரம் கோடி அந்நிய செலவணி மீனவர்கள் மூலமாக கிடைக்குது. இந்தியா முழுவதும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எழுபதாயிரம் கோடி அந்நிய செலவணி ஈட்டி தராங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்குள்ள ஒரு லட்சம் கோடி அந்நிய செலவணி ஈட்டணும்ன்றது இலக்குன்னு வேற சொல்லியிருக்கீங்க. எங்க தொழிலை வந்து முடக்கிட்டு எங்களோட வாழ்வாதாரத்தை காலி பண்ணிட்டு பல்வேறு திட்டங்களை உள்ள கொண்டு வந்துட்டு நீங்க எந்த எப்படி வந்து ஒரு லட்சம் கோடியை நீங்க வந்து ஈட்ட போறீங்கன்னு எங்களுக்கு தெரியல.
முன்னாள் முதல்வர்கள், அதாவது திரு காமராஜராக இருக்கட்டும், எம்ஜிஆரா இருக்கட்டும், ஜெயலலிதாவா இருக்கட்டும், கலைஞர் அவர்களாக இருக்கட்டும், இப்போ ஸ்டாலின் அவர்களாக இருக்கட்டும், இவர்களில் யார் இந்த சமுதாயத்துக்கு செஞ்சிருக்காங்கன்னு எடுத்துக்கலாம் சார்?
ம் ம் எங்களை பொறுத்த வரைக்கும் யார் செஞ்சாங்கன்றதை விட யார் கெடுதல் பண்ணலன்றதை எடுத்துக்கிட்டீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். எங்களுக்கு நல்லதே செய்ய வேணாம், நீங்கள் அமைதியாக இருந்தால் நாங்கள் வாழ்ந்துட்டு போயிடுவோம். யாரெல்லாம் கெடுதல் பண்ணாங்கன்னா அதுக்கு மிகப்பெரிய பட்டியல் எங்களால் தர முடியும். எம்ஜிஆர் காலத்தில் பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு காலகட்டத்தில் மெரினா கடற்கரையை அழகுபடுத்த போறேன்ட்டு அன்னைக்கே ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. கொண்டு வந்துட்டு நம்ம லைட் ஹவுஸ் இன்னைக்கு இருக்கக்கூடிய மெரினா கலங்கரை விளக்கத்திலேருந்து அண்ணா சமாதி வரைக்கும் இருக்கக்கூடிய அந்த இடங்கள்ல மூணு மீனவர் கிராமங்கள் வந்து தங்களோட கட்டுமரம் வலைகளை வந்து வச்சு பயன்படுத்துகிறாங்க. நவம்பர் நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சு அன்னைக்கு மாநகராட்சி காவல்துறை ரெண்டு பேருமே சேர்ந்து அதிகாலையில் கடற்கரை முழுவதும் இருக்கக்கூடிய படகுகளையும் வலைகளையும் கட்டுமரங்களையும் இங்கேருந்து அப்புறப்படுத்தி மாநகராட்சி லாரியில் ஏற்றின்னு எங்கேயோ கொண்டு போகிறாங்க. இப்போ இரவு நள்ளிரவு முடிஞ்சு அதிகாலையில் எல்லாம் மீன் பிடிக்கிறதுக்கு ஒவ்வொரு கிராமத்துல இருந்தும் மக்கள் க கடற்கரையை நோக்கி வரும்போது பார்த்தா முழுக்க போலீஸை போட்டு வச்சுட்டு யாரையும் கடற்கரைக்கு போக விடலை. இப்போ அதான் நம்ம நம்மளை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இப்போ எம்ஜிஆர் காலத்தில் இந்த அநீதி வந்து எங்களுக்கு இழைக்கப்படுது. அப்போ பார்த்தீங்கன்னா நவம்பர் நாலுலேருந்து டிசம்பர் நாலு வரைக்கும் நம்ம மெரினா கடற்கரை சாலை காந்தி சாலையிலேருந்து பார்த்தீங்கன்னா கோட்டை வரைக்கும் தினம் போராட்டம் தான். அன்றைக்கி வந்து பெரிய அளவில் தகவல் தொடர்பு கிடையாது, சில பத்திரிகைகள் இருந்தது. ஆனால் பெரிய ஃபோன் இன்னைக்கு மாதிரி செல்ஃபோனோ இதுவோ எல்லாம் கிடையாது. உடனுக்குடனே கூப்பிட்டா எல்லாரும் திரண்டு வர்றதுக்கு. ஆனாலும் மீனவ மக்கள் பேரில் அன்பு வச்சு அந்த அவங்களோட வாழ்வாதாரம் வந்து பாதிக்குதுன்னு பல்வேறு தரப்புகள் வந்து இதில் மீனவர்களுக்கு இணையாக கூட இறங்கினாங்க. இறங்கி தினம் காமராஜர் ச இன்னைக்கு காந்தி சிலையில் உண்ணாவிரத போராட்டம். ஐ அந்த போராட்டத்துக்கு தலைவர் கலைஞர் வந்து கலந்துக்கிறார். நவம்பர் மாதம் சரியான மழை சீசன் வேறு, கொட்டு மழையில் அங்கே வந்து ஒரு போராட்டம் நடக்குது. கலைஞரும் வந்து மீனவர்களோட போராட்டம் நியாயமானது, கடற்கரையிலேருந்து கட்டுமரங்களை வந்து அகற்றுறது திருப்பி வைக்கணும் அப்படின்லாம் நல்லா தான் குரல் கொடுத்தார். அந்த உண்ணாவிரத போராட்டத்தில் ஒரு அம்மா உண்ணாவிரதம் இருக்கும் போதே இறக்குறாங்க மழையில், முதல் உயிர் பலி. போராட்டம் இன்னும் விஸ்வரூபம் எடுக்குது. இன்னும் அடுத்தடுத்த நாள் இந்த ஒட்டுமொத்த இங்கேருந்து கடற்கரை சாலை, கோட்டை முற்றுகை, உயர்நீதிமன்றத்தில் ஒரு வழக்கு போகுது, அங்கே அங்கே முற்றுகை, இப்படியெல்லாம் தொடர்ந்து நடக்கும்போது உயர்நீதிமன்றத்தில் ஒரு நாள் நமக்கு மீனவருக்கான வழக்கு வரணும். அன்னைக்கு வந்து அது வரலை. வரலைன்னொன்னு இங்கேருந்து போன மீனவர்கள் எல்லாரும் ஒட்டு மொத்தமாக ஹைகோர்ட்டையும் கேர பண்ணுறாங்க. எந்த இடத்துலையும் கூட்டங்களை நடத்த விடாத அளவுக்கு பண்ண பிறகு ஒரு சிறப்பு இதை கொண்டாந்துட்டு இன்னொரு ஜட்ஜை வந்து மத்தியானத்துக்கு மேலே நியமனம் பண்ணுறேன்றாங்க இதை வந்து விசாரிக்கிறதுக்கு. அன்னைக்கு அந்த போராட்டத்தில் கலந்துட்டு கோட்டைக்கு நடந்து வர்றார். அயோத்தி குப்பத்திலேருந்து கோதண்டபாணின்னு ஒரு மீனவர் நம்ம கோட்டை வாசலாண்ட வந்து மண்ணெண்ணெயை ஊற்றிக்கின்னு தீக்குளிக்கிறார். இது ரெண்டாவது விஷயம். தீக்குளிச்சு ஒரு நாள் ரெண்டு நாள் மருத்துவமனையில் தீவிர சிகிச்சை பிரிவில் இருக்கார். ஆனாலும் சிகிச்சை பலன் இல்லாமல் உயிரிழக்கிறார் ஒரு இந்த போராட்டத்துக்காக. அடுத்து அப்போவாவது அரசு வந்து இது ரொம்ப தீவிரமாக இருக்குது, மக்கள் தொடர் போராட்டங்கள் இருக்காங்க, அது அவங்க வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம், ஒரு பேச்சுவார்த்தையும் நடத்தலை. எங்கள் கையில் அதிகாரம் இருக்குது, நாங்கள் ஒரு முடிவு பண்ணிட்டோம், அதனால் இதை எப்படியாவது அடக்குமுறை செஞ்சு பண்ணணும் அப்படின்னு அவங்களோட அடக்குமுறையும் வேற வெவ்வேறு ரூபத்தில் வேற மாதிரியெல்லாம் வர ஆரம்பிச்சுது. இப்போ உயர்நீதிமன்றத்தில் வழக்கு இங்கேருந்து உயர்நீதிமன்ற உச்ச நீதிமன்றத்துக்கும் வழக்கு போயிடுச்சு. ஒரு பக்கம் வழக்கு ஒரு பக்கம் நடந்துக்கின்னு இருக்குது, போராட்டம் ஒரு பக்கம் நடக்குது. இது மீனவர்களை ஒன்றும் பண்ண முடியல, போராட்டத்தை ஒடுக்க முடியல அப்படின்ன பிறகு அன்னைக்கு சென்னை மாநகர காவல் ஆணையராக வந்து வால்டர் தேவாரம் தான் இருந்தார். அவர் தலைமையில் போலீஸ் வந்து மிக க கெடுபிடியெல்லாம் பண்ணி எப்படியாவது இதை இது பண்ணணும்னு பார்க்குறாங்க. இப்போ ஜல்லிக்கட்டில் எப்படி மீ அந்த ம மக்கள் போராட்டத்தை வந்து ஒடுக்கிறதுக்காக அந்த போராட்டத்தை ஒடுக்கிறதுக்கு இந்த நடுக்குப்பம் மீன் அங்காடியை ஒரு பொருட்டாக வச்சாங்க.
தன்னிச்சையாக ஒரு போராட்டம் வந்தது.
இங்கே வந்து யாரோ கொளுத்துன மாதிரியும் தீவிரவாதிகள் யாரோ யாரோ வண்டி வந்தாங்க பண்ணாங்க அப்படின்னு ஒரு கலவரத்தை தூண்டுறதுக்கு வந்து அவங்களுக்கு எப்படி ஒரு காரணம் இருந்ததோ அதே விஷயத்த அன்னைக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தஞ்சில் டிசம்பர் நாலு அன்னைக்கு முதல் இது அங்கே தான் பற்ற வைக்கிறாங்க.
ஆமா.
அங்கே இருக்கக்கூடிய மீன் அங்காடிகளை கொளுத்துறாங்க. மீனவர் கிராமத்தை வந்து குடிசை தான் அன்னைக்கெல்லாம் குடிசைகளை வந்து கொளுத்துறாங்க. போலீஸ் உள்ளே பூந்து அடிக்கணும், மக்களும் அந்த போராட்டத்தில் வேற வழி இல்லாமல் தற்காப்பு அவங்களும் இது பண்ணுறாங்க. போலீஸ் வேறு தலை தெறிக்க ரோட்டுக்கு ஓடியாருது அங்கேருந்து அவங்க கிட்ட தாக்கு பிடிக்க முடியாமல். நம்ம கரெக்டாக இன்றைக்கி குடிசை மாற்று வாரிய குடியிருப்புகள் அலுவலகம் இருக்குல்ல, அந்த இடத்துல துப்பாக்கி சூடு நடக்குது.
ஆமா.
நடுக்குப்பம் அங்கே துப்பாக்கி சூடு நடக்குது. அங்கேருந்து இங்கே லைட் ஹவுஸ் திரும்பினோடனே இந்த மெரினா காவல் நிலையம் அப்போ தான் ஓப்பன் பண்ண புதுசு.
ம்.
அப்போ அந்த ஜன்னலுக்கு எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டாங்க. ஜன்னலை மட்டும் திறந்து வச்சு துப்பாக்கி வச்சு சுடுறாங்க. இப்படி இந்த மூணு இடங்கள்ல கிட்டத்தட்ட ஒரு துப்பாக்கி சூடு ஒரே நேரத்தில் நடக்குது. கிட்டத்தட்ட ஆறு பேர் உயிரிழக்கிறாங்க துப்பாக்கி சூடில் மட்டுமே மீனவர்கள். அதுக்கப்புறம் உச்சநீதிமன்றம் ஒரு தீர்ப்பை கொடுக்குது. தீர்ப்பை கொடுத்துட்டு மீனவர்களோட கட்டுமரம் வலைகள் எல்லாம் நீங்கள் எங்கேருந்து எடுத்து போனீங்களோ அதே இடத்துல எடுத்து வந்து திருப்பி ஒப்படைக்கணும். இது அடுத்த உத்தரவு வர வரைக்கும் அவங்களை யாரும் தொல்லை கொடுக்கக்கூடாது, அவங்க அங்கே தான் தொழில் செய்வாங்கன்னு. இதை வந்து அன்னைக்கே சொல்லியிருந்தா ஏழு உயிர் போகாமல் இருந்திருப்போம், நம்ம நிம்மதியாவது வாழ்ந்திருப்போம். ஆனால் ஏழு உயிர்கள் இழந்த பிறகு போலீஸ் இவ்வளோ பெரிய துப்பாக்கி சூடு நடத்தினதுக்கப்புறம் பத்தொம்போது பேருக்கு குண்டு காயங்கள், அது வேற தனி. இறந்தது ஒரு பக்கம், குண்டு காயங்களோட ஹாஸ்பிட்டலில் அடி அடிபட்டவங்க ஒரு பக்கம். அதுக்கப்புறம் அந்த இதை வந்து எடுத்துக்கிறாங்க. இதுக்கப்புறம் அந்த நினைப்பே வரக்கூடாது, மறுபடியும் க கட்டுமரங்களை எடுக்கணும், வலைகளை எடுக்கணும். ஆனால் மறுபடியும் இருபத்தைந்து முப்பது ஆண்டுக்கு அப்புறம் மறுபடியும் அதே விஷயத்த முதல்ல மீனவர்களோட தொழில் கருவிகளை வந்து எடுத்தால் மீனவர்கள் தானாக குடியிருப்புகளை காலி பண்ணின்னு போயிடுவான்னு பார்த்தாங்க. அடுத்தது அது அது சக்ஸஸ் ஆகலை. என்ன பிறகு இப்போ வந்து மீனவர் குடியிருப்பு எடுக்கிறதுக்கு திட்டங்களை போடுவேன்ட்டு ரெண்டாயிரத்தி மூணு ஜனவரி பதினாலு பொங்கல் பரிசு ஜெயலலிதா முதல்வராக இருக்கும்போது எங்களுக்கு கொடுக்குறாங்க அறிவிப்பு. மலேசியாவில் இருக்கக்கூடிய பொதுப்பணித்துறை அமைச்சர் டத்தோ சாமிவேலும் ஜெயலலிதாவும் ஒரு சென்னையில் வந்து ஒரு புரிந்துணர்வு ஒப்பந்தம் ஒப்பந்தம் வந்து போடுறாங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, இங்கே மெரினாவில் நொச்சிக்குப்பத்துலேருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் இருக்கக்கூடிய அனைத்து குடியிருப்புகளையும் காலி பண்ணிக்கின்னு பட்டின பக்கத்தில் ஒரே இடத்துல அடுக்குமாடி குடியிருப்பு கட்டி அவங்கள குடியேற்றுறது. இந்த இடங்களை இப்போ என்ன பண்ண போறீங்கன்னு பார்த்தீங்கன்னா, பல்வேறு நாடுகளோட துணை தூதரங்களை அமைக்க போகிறோம். பல்வேறு நாடுகளில் இருக்க மாதிரி நட்சத்திர ஹோட்டல்களை வந்து நான் கொண்டாட போகிறோன்னு ஒரு மிகப்பெரிய அறிவிப்பு வந்து வருது. அவ்வளோ வாழ்க்கையே போச்சு. முத முதல்ல தொ தொழில் கருவி எடுக்கணும்னு பார்க்குறோம். அடுத்தது வந்து வாழ்கிற குடியிருப்பு காலி பண்ணால் தானாக கட்டுமரம் வலை எல்லாத்தையும் தூக்கி நான் எங்கே வீடு கொடுக்குறோமோ.
நட்சத்திர விடுதி எங்க இருந்தாலும் அவங்க வந்து கார்லயோ வரப்போறாங்க.
ம்
மீனவன் மீன் தொழில் செய்யணும்னா அவன் கடலுக்கு அருகாமையில இருந்தா தானே அவன் தொழிலுக்கு போக முடியும்.
இதில் வேறு இதில் வந்து யார் வந்தாலும் சென்னையோட பூர்வக்குடி மீனவர்கள் தான். சென்னைன்றது ஒரு மீனவ பட்டணம் அப்படின்னு எல்லாம் நம்ம வரலாறுல நிறைய சொல்கிறோம். ஆனால் அந்த வரலாறுக்கு தலையாய கிராமத்தில் ஒரு முக்கியமான கிராமம் நொச்சிக்குப்பம், மயிலாப்பூர் நொச்சிக்குப்பன்றது. அந்த இடத்துல இப்படி ஒரு அந்த அடையாளத்தையே காலி பண்ணக்கூடிய வகையில் சென்னைனா அது மீனவர் தான்ன்றதை வந்து காலி இங்கேருந்து தூக்கியாச்சுன்னு முடிஞ்சு போச்சு. அப்புறம் அங்கே யாரும் இது சென்னையில் மீனவன் வாழ்ந்தான்னு வேணால் சொல்லுவாங்களே தவிர வாழ்றதுக்கான அந்த சூழல்ல தான் யாரும் உருவாக்கலை. அப்படி ஒரு ஆட்சி அதிகாரன்றது ஒரு அவ்வளோ பெரிய விஷயம்.
அதிமுக ஆட்சியில தான் மீனவர்களுக்கு அதிகமான அநீதிகள் இழைக்கப்பட்டது அப்படின்றத எடுத்துக்கலாமா?
நிச்சயமா இல்லை. இது வந்து ஒரு பக்கம் தொழில் ரீதியாக காலி பண்ணாங்க, அடுத்தது நம்மளோட வாழ்க்கையை வாழ்வாதாரத்துக்கான இடங்களை காலி பண்ணாங்க. ஆனால் இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், இதுக்கு இதை எதிர்த்து நாங்கள் மிகப்பெரிய போராட்டங்கள் நடத்தணும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் பதினாலு மீனவர் கிராமம் ஒன்று சேரும். ஏதாவது ஒரு மீனவர் கிராமத்தில் கூட்டம், அரசை எதிர்த்து கண்ட கண்டனத்தை பேசுவோம். இந்த எங்களோட குடியிருப்புகளை காலி பண்ணால் மிகப்பெரிய போராட்டங்கள் வெடிக்கும், என்ன ஆனாலும் உயிரே போனாலும் சரி நாங்கள் விட்டு கொடுக்க முடியாதுன்னு. இந்த மாதிரியான போராட்டத்துக்கு நம்மளுக்கு நர்மதா அணை அந்த சமூக சேவகர் மேதா பட்கர் மேடம் வந்து இங்கே வந்தாங்க. இங்கே வந்துட்டு நொச்சிக்குப்பத்துலேருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் ஒவ்வொரு மீனவர் கிராமத்துக்கும் வந்து அந்த மக்கள்கிட்ட பேசி எங்களுக்கு ஆதரவாக சென்னையில் ரெண்டு போராட்டங்களை நடத்தி ஜெயலலிதாவுக்கு கோரிக்கையும் வச்சாங்க. மீனவர்களோட வாழ்வாதாரம் ரொம்ப முக்கியம், தயவு செஞ்சு அதில் வந்து விளையாடாதீங்க, அவங்க வாழறதுக்கான எல்லா வாய்ப்பையும் கொடுங்க, தயவு செஞ்சு பண்ணாதீங்கன்ட்டு ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை சென்னையில் வந்து எடுத்திருந்தாங்க. ஒரு ஓரிரு மாதங்களுக்கு அப்புறம் ஜெயலலிதா பல்வேறு சட்டமன்ற உறுப்பினர்லாம் க கம்யூனிஸ்டில் இருக்கிறவங்களாம் கேள்வி கேட்க ஆரம்பிச்சாங்க சட்டமன்றத்தில். அப்போ நாங்கள் வந்து மீனவர் குடியிருப்பு பச்சையாக பத்திரிகைகள் எல்லாத்துலேயும் வந்த செய்தி. நான் மீனவர்கள்லாம் அப்புறப்படுத்தணும்னு எந்த இடத்துலையும் சொல்லவும் இல்லை, கடற்கரைனா மீனவர்கள் தான், நான் எந்த சூழலையும் மீனவர் குடியிருப்புகளை அகற்ற மாட்டேன்னு ஒன் டென்னில் சொல்கிறாங்க.
அது வந்து தேர்தல் அரசியலுக்காக ஜெயலலிதா அவர்கள் செஞ்ச யுக்தின்னு எடுத்துக்கலாமா?
கண்டி மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுக்கு அப்புறம் மிகப்பெரிய எதிர்ப்பு ஒரு பக்கம். அந்த நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஜெயலலிதா பயங்கர பவர்ஃபுல்லாக இருந்த நேரம், அரசு ஊழியரெல்லாம் ஒரு சட்டத்தை கொண்டு வந்து எல்லாரையும் அரெஸ்ட் பண்ணினாங்க.
ஆமா.
அந்த காலகட்டத்தில் அந்த மாதிரி எது சொன்னாலும் அதை ரிவர்ஸ் எடுத்ததெல்லாம் இல்லை, நம்ம போராட்டம் தான் ஃபர்ஸ்ட் ரிவர்ஸ் எடுத்தாங்க. அந்த வகையில் ஒரு இவ்வளோ பெரிய பாதிப்புகள் எதிர்ப்புகள் வருதுன்னு ரிவர்ஸ் எடுத்தாங்கன்ன உடனே எங்களுக்கு ஒரு மகிழ்ச்சி தான், சரி ரைட்டுன்ட்டு. ஆனால் இதோடு நமக்கு இந்த பிரச்சனை முடியும்னா அடுத்து திமுக பீரியட்ல என்ன செய்கிறாங்கன்னா ஒரு எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் வே அப்படின்னு சொல்லக்கூடிய எண்ணூரில் இருக்கக்கூடிய துறைமுகத்தையும் சென்னையில் இருக்கக்கூடிய துறைமுகத்தையும் இணைக்கிறதுக்கான ஒரு மேம்பாலம். சென்னையில இருந்து அந்த துறைமுகம் வந்து உடனடியாக சரக்குகளை இப்போ எப்படி மதுரவாயிலிருந்து இப்போ சென்னை துறைமுகத்துக்கு ஒரு இது ஒன்று கூவம் அந்த ஆத்தோரமாக நம்ம எப்படி ஒரு வே ஒன்று பண்ணாங்களோ அந்த மாதிரி அங்கேருந்து இங்கே சென்னையை விட்டு வெளியே போகிறதுக்கு அங்கே இங்கே லைட் ஹவுஸ் வரைக்கும் ம தரையிலேயே வருவாங்களாம்.
ஆம், ஆமா. அது ஆமா.
லைட் ஹவுஸ்லேருந்து ஒரு எலிவேட்டட் எக்ஸ்பிரஸ் ஒரு மேம்பாலம் இங்கேருந்து போயிட்டு பாலவாக்கம் பல்கலைக்கழக நகரில் போயிட்டு அது அந்த சாலை வந்து முடிவடையும். அங்கேருந்து ஈசிஆரில் சென்னையை விட்டு, ஆனால் சென்னைக்குள்ளேயே வராமல் சென்னையை விட்டு வெளியே போகிற மாதிரி ஒரு வே ஒன்று ரெடி பண்ணியிருந்தாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஒரு மீனவர் கிராமம் கூட பாதிக்கல, எனக்கு முழுக்க மீனவர் கிராமம் மேலே தான் பாலமே வருது.
ம்.
ஆனால் எதுக்கு எதுக்காக எங்கள் ஊர்லாம் பாதிக்குதுன்னு போனால் உங்களுக்கு பட்டா கிடையாது, பட்டா இருக்கிறவங்க மட்டும்தான் நாங்கள் கணக்கில் எடுத்துக்கோம், உங்களெல்லாம் கணக்கில் எடுத்துக்க முடியாதுன்ட்டாங்க.
ம்.
அதுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தணும். அதுக்கு ஜெயலலிதா எங்களுக்கு சப்போர்ட்டாக பாராளுமன்றத்துக்கு எல்லாம் அங்கே டெல்லிக்கே கூட்டின்னு போயிட்டு அங்கே எங்களுக்கு ஆதரவாக போராட்டத்தை நடத்துகிறாங்க. இந்த மாதிரி ஒவ்வொரு தடவையும் இவங்க நினச்சா இவங்க ஒன்று கொண்டாடுறது, அவங்க நினச்சா அவங்க ஒன்று கொண்டாடுறது, மாறி மாறி சித்திரவதை போட்டுடும். ஒரு நிம்மதியான வாழ்க்கைன்றதே கிடையாது. ஒரு தலையாய ஒரு தலைநகரத்தில் வந்து காலங்காலமாக வாழக்கூடிய மக்கள், நீங்கள் ஒன்றும் புதுசாக எங்களுக்கு இடத்த கொடுத்து வாழ வைக்கல. நான் என் பாட்டன் முப்பாட்ட காலத்துலேருந்து இருக்கிற எங்களை நிம்மதியாக வாழ விட்டா போதுன்ற சூழலில் தான் இருக்கும். அதுக்கப்புறம் சைதை துரைசாமி வந்து மேயராக வர்றார். மேயராக வந்தோன்னு சும்மா இருக்கிற ஒரு ரோடு, எவ்வளோ தமிழ்நாட்டில் எவ்வளோ சாலைகளை போடுறாங்க, வேற வேற இஷ்யூஸ் வருது. இங்கே நொச்சிக்குப்பத்துலேருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் உங்களுக்கு என்ன வேலைன்னு கேட்குறேன். நொச்சிக்குப்பத்துலேருந்து சீனிவாசபுரம் வரைக்கும் இருக்கிறவங்க பயன்படுத்தினா பரவாயில்ல. இல்லை இந்த பக்கம் ரோடு நேரம் இருக்குப்பா, இங்கேருந்து திருவான்மியூர் வரைக்கும் ரோடு இருக்குது, நாங்கள் போடுறோன்னா பரவாயில்ல. இது இந்த ஏழு மீனவர் கிராமத்தை இணைக்கிறதுக்கான ஒரு சாலை. உங்களுக்கு சாலை போடணும்னு நினச்சிங்கன்னா இந்த காமராஜர் சாலை இருக்குது, சாந்தம் நெடுஞ்சாலை இருக்குது, அடையாறு இருக்குது. நீங்கள் தாராளமாக எவ்வளோ பெருசாக வேணாலும் ஆக்குங்க, பாலம் கட்டுங்க. அந்த இடம் என் வாழ்வாதாரம் சம்மந்தப்பட்ட விஷயம். அங்கே போய் ஒரு சாலையை வந்து ஒரு சிமெண்ட் சாலையை ஆக்குறேன், அதிவிரைவு சாலைன்னு ஒரு பேரை வைக்கிறேன், நான் அட்டம் பிடிச்சி வாழ்வாதாரம் சிதைக்கிறதுக்கான வேலையை வந்து ஏதாவது ஒன்று பண்ணி பண்ணினே இருந்தாங்க. இன்னைக்கு அதை சிஆர்இசட் விதிகளெல்லாம் மீறி பொய்யை சொல்லி சாலையை போட்டு முடிச்சிட்டாங்க. இன்னைக்கு சும்மா இருக்கிற எல்லா வாகன போக்குவரத்தையும் அந்த பக்கம் திருப்பி விட்டாங்க. இப்போ இது போகிற வர ஜட்ஜாக இருக்கட்டும், மந்திரியாக இருக்கட்டும், எங்களை திட்டுறாப்புல. மீனவர்கள் வந்து சாலையை ஆக்கிரமிச்சுக்கிறாங்க, அவங்க மீன் மார்க்கெட்டை வச்சுக்கின்னு எங்களை போகிற உங்களுக்கு போகிற வர்றதுக்கு இதுவாக ரோடுன்னு கேட்குறேன். உங்களோட உண்மையான ரோடு தோ இருக்குது, ஏன் அந்த சாலையும் ஆக்கிர இதை இது பண்ண அகலப்படுத்த மாட்டீங்க? இங்கே போடுற அந்த உத்தரவை இந்த சாந்தோம் நெடுஞ்சாலையும் காமராஜர் சாலையும் அகலப்படுத்துங்கன்னு ஒரு உத்தரவு போட்டால் மொத்த பேரும் பண்ணுவான் இல்லை. அதை விட்டு விட்டு சும்மா மீனவர் வாழ்கிற இடத்துல எங்கே வாழ்வாதாரத்தை எதுக்கு கெடுக்க வரீங்க? அதுக்கு தான் அந்த ஒரு மூணு நாள் போராட்டம், மிகப்பெரிய போராட்டங்களை நடத்தி எங்கள் வாழ்வாதார உரிமைக்காக போயிருக்கோம். இப்படி பார்த்தீங்கன்னா நம்மளை வாழ வைக்கிறதுக்காக வந்த முதல்வர்களை விட இவங்க சும்மா இருந்துட்டா போதும்ன்ற மாதிரி எங்களோட சூழல் வந்துடுச்சு.
ஜெயக்குமார் அவர்கள் மீன்வளத்துறை அமைச்சராக இருக்கும்போது அவருடைய செயல்பாடு எப்படி இருந்தது?
மீன்வளத்துறை அமைச்சராக ஜெயக்குமார் இருக்கும்போது பார்த்தீங்கன்னா நிறைய குறைகளை வந்து அவர்கிட்ட கொண்டு போனோம். அதாவது அரசோட புதுசாக எங்களுக்கு எதுவும் பண்ணல தேவையில்ல, ஏற்கனவே இருக்கக்கூடிய மீனவருக்கான நலத்திட்டங்களை நிறைய அதை காலி பண்ணுறதுக்கான வேலையை வந்து பார்த்தாங்க. அது சாதாரண நம்ம மீன்பிடி தடை காலமாக இருக்கலாம், மீன்பிடி குறைஞ்ச காலமாக இருக்கலாம், தேசிய கடல் மீனவர் சேமிப்பாக இருக்கலாம், மீனவர் அந்த டீசலுக்கான மானியத்தில் கொடுக்கக்கூடிய டீசலாக இருக்கலாம். இதெல்லாம் புதுசாக கொடுக்கறதுல நிறைய சிரமங்கள் இருக்குது. நிறைய வாங்கிக்கின்னு இருந்தவங்களை குறைக்கிறதுக்கான வேலை நடக்குது. ஒரு குடும்பத்தில் நாலு பேர் அஞ்சு பேர் ஒவ்வொருத்தரும் மீன்பிடி தொழில், இது வந்து தொழிலுக்கானது. மீன்பிடி தொழில் செய்யறதுக்கு கொடுக்குற விஷயத்த அப்படி தான் பார்க்கணும். ஒரு குடும்பத்தில் ஒருத்தருக்கு கொடுப்பேன், ஒரு குடும்பத்தில் நீங்கள் பத்து மீனவர் இருந்தாலும் எனக்கு கவலை கிடையாது, யா ஒண்டிக்கு தான் கொடுப்பேன்னு எங்களை எங்களுக்குள்ள அடிச்சுக்க வைக்கிறது அந்த கான்செப்டே தப்பு. இதெல்லாம் நிறைய குறைக்கிற வேலையை வந்து அவர் பார்த்தார். அப்போ நிறைய விஷயங்களை கொண்டு போனோம், காது கொடுத்தே கேட்கல. ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் நம்ம பிரச்சாரம் மாதிரி போயிட்டு மக்களோட மனுக்களெல்லாம் வாங்கி வந்து அவர் கையிலே கொடுத்தோம். நான் வந்து ஆணையர்கிட்ட பேசுகிறேன், இயக்குநர்கிட்ட பேசுகிறேன்னாரு. ஆனால் எதுவுமே பண்ணலை. இன்றைக்கி அது வந்து விஸ்வரூபமாகி எந்த நலத்திட்டமும் மக்களுக்கு இல்லை என்ற மாதிரி இன்றைக்கி சாதாரண அம்மா உணவகத்தில் வேலை செய்கிறவங்க இல்லைன்னா அந்த இதில் வேலை செய்வாங்க, விடோவாக இருப்பாங்க, ஆயிரம் ரூபாய் பென்ஷன் வாங்குறாங்க. அந்த குடும்பத்தில் யாருக்கும் அரசோட நிவாரணம் கிடையாது. அவங்க அவங்க ஒரு விடோவாக இருக்கிறவங்க பென்ஷன் வாங்குறதுக்கும் அந்த குடும்பத்தில் அண்ணன் தம்பி வந்து மீன்பிடி தொழில் செய்கிறான், அவனுக்கு கிடைக்க வேண்டிய நிவாரணம் கிடைக்கல. என்னன்னு கேட்டால் ரேஷன் கார்டில் அம்மாவோட அவங்க பேர் இருக்குதுன்னு. ஒரு ரேஷன் கார்டுனா தாய் தந்தையோட தான் பேர் இருக்கும். அவங்க வந்து விதவையாக இருக்காங்க, அவங்க வாங்குறாங்கன்னா அவ எங்களுக்கு என்ன, இவங்களுக்கும் தனி குடும்பம் இருக்குது. கல்யாணம் ஆகிட்டு அண்ணன் தம்பிக்கு அவன் தனித்தனி குடும்பங்கள் இருக்குது. தனி ரேஷன் கார்டு கிடையாது. ஏன்னா ஒரு ஸ்லம் போர்டில் ஒரு இதில் மூணு அண்ணன் தம்பி வாழ வேண்டிய சூழல் இருக்குது. ஒரு ஒரு குடும்பத்துக்கு ஒரு வீடெல்லாம் ஒன்றும் நீங்கள் பண்ணலை.
ம்.
இவ்வளோ நெருக்கடியில் வாழ்கிறோம். இப்படி எல்லா ஸ்கீமில் எல்லாரையும் குறைக்கிறதுக்கான வேலை நடக்குது.
அதாவது அரசு ஊழியராக இருந்து அவர் இந்த இந்த பயன் மீன் மீன்வளத்துறையோட பயனில் வந்தாருன்னா தப்பு. அரசுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது. தனியார் வேலை செய்கிறான், ரைட், அவங்க குடும்பத்தில் எல்லாருக்கும் பண்ணு. ஏன் குடும்பத்தில் ஒருத்தன் அரசு வேலை செய்கிறான், சரி அவனுக்கு எதுவுமே கொடுக்காதீங்க. சும்மா இருக்கிறவன் இதை தொழிலாக செய்கிறான், அவனுக்கு கொடுக்கணுமா கொடுக்கக்கூடாது? இல்லை உன் குடும்பத்தில் ஒருத்தர், குடும்பத்தில் ஒருத்தர்னா அவருக்குன்னு தனி குடும்பம் இருக்குது, அவர் குடும்பத்தை தான் அவர் பார்க்க போறார், அவர் சம்பாதிக்கிறத எடுத்துன்னு வந்து எங்களுக்காக கொடுக்க போறார். இந்த மாதிரி திட்டங்கள் எல்லாம் போட்டுவிட்டு அது மக்களுக்கு உண்மையான பயனாளிகளுக்கு போகாத வகையில் பேருக்கு கண் துடைப்புக்கு தான் பண்ணின்னு இருக்காங்க. இதை வந்து தொடங்கி வச்சதுல வந்து பெரும்பங்கு ஜெயக்குமார் அவர்களுக்கு இருக்கு.
உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள iftamil bell ஐக்கனை கிளிக் செய்யுங்கள்.